வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழில் போராட்டம். இறுதிப் போரில் தலைவர் பிரபாகரன் தப்பியோட விரும்பவில்லை, சபா குகதாஸ் தெரிவிப்பு. anura அரசாங்கம் மீது எதிர்க்கட்சித் தலைவர் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. நள்ளிரவில் திடீரென கைது செய்யப்பட்ட முன்னூறு பேர். ராகம, கந்தாளை மற்றும் வத்தலை பகுதிகளுக்கு நேற்றிரவு இராணுவம் மற்றும் போலீசாரால் திடீர் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டன. கடந்த மூன்றாம் திகதி ராகம மற்றும் கந்தாளை பகுதிகளில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதில் இரண்டு பேர் உயிரிழந்தார்கள். இதனால் இந்த பகுதியில் திடீர் ஆய்வுக்குட்பட்ட தேடுதல் நடவடிக்கையை தொடங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பந்தப்பட்ட பகுதிகளில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இராணுவம், கடற்படை, சிறப்பு அதிரடிப்படை மற்றும் போலீசார் இணைந்து அனைத்து சாலைகளிலும் வாகனங்களையும் மக்களையும் சோதனை செய்தனர். உள்நாட்டு இறைவழி திணைக்களத்தினால் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய வளாகத்தில் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு பொருட்களை கொள்வனவு செய்யும் போது செலுத்தும் பெறுமதி சேர்வரியை மீண்டும் பெற்றுக் கொடுக்கும் முன்னரங்கம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அமை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹெந்தினெத்தி மற்றும் தொழில் அமைச்சரும் நிதி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த தலைமையில் நேற்று இந்நிகழ்வு நடைபெற்றது. இலங்கையில் தொண்ணூறு நாட்கள் குறைவாக தங்கியிருக்கும் போது ஐம்பதாயிரம் ரூபாயை விட அதிகமான தொகை வட்வரியாக செலுத்த சுற்றுலா பயணிகள் செலுத்திய வட்வரியை இங்கு மீள பெற்றுக் கொள்ளலாம். சுற்றுலா பயணிகள் இலங்கையில் உற்பத்தி கொள்வனவுகளை செய்வதை ஊக்குவிப்பதாகவும் இலங்கையில் வரி சேர்ப்பு முறைமையினை ஒழுங்குபடுத்துவதற்காகவும் இந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இரத்தினபுரி ககவத்தையில் இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் குறித்து விசாரணை நடத்த தேசிய போலீஸ் ஆணையகம் முடிவு செய்துள்ளது. விசாரணை தொடர்பான உத்தரவு பதில் போலீஸ் மா அதிபருக்கு அனுப்பப்படும் என்றும் ஆணையகம் தெரிவித்துள்ளது. விசாரணை ஒரு மாதத்துக்குள் முடித்து அதன் அறிக்கையை போலீஸ் ஆணையத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் முப்பதாம் தேதியன்று கொஸ்கல்லையில் உள்ள ஒரு வீட்டுக்கு போலீஸ் அதிகாரிகள் என்று கூறிக்கொள்ளும் ஆயுதமேந்திய குழுவினர் சென்று இரட்டை சகோதரரையும் அவரது நண்பர்களையும் கைவிலங்குகளை பயன்படுத்தி கடத்திச் சென்று பின்னர் தொலைதூரம் ஒன்றில் வைத்து துப்பாக்கி பிரயோகம் செய்துள்ளார்கள். இதில் இரட்டையர்களில் மூத்தவர் தப்பிச் சென்றுள்ளார். இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞராக இறந்த சொன்ஜார் கொல்லப்பட்டுள்ளார். அவர்கள் இருபத்தி ஏழு வயது நண்பர்கள் காயமடைந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். டிப்பருடன் கார் மோதியதில் இருவர் காயமடைந்துள்ளார்கள் என்று போலீசகம் தெரிவித்துள்ளது. இவ்விபத்து சம்பவம் புத்தளம் குருநாகல் பிரதான வீதியில் ஆனமடுவு பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த கார் வாகனம் ஒன்றை முந்திச் செல்ல முற்பட்ட போது பின்பக்கமாக வந்த டிப்பர் மீது கார் மோதி இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் வாகன சாரதி இருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஆனமடுவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இறுதிப் போரில் தலைவர் பிரபாகரன் தப்பியோட விரும்பவில்லை என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். அண்மையில் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர் சிங்கள ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணலில் முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை சர்வதேசம் காப்பாற்ற முடியாது போனமையினால் தான் இலங்கை மீது போர்க்குற்றச்சாட்டுகள் முன்வைப்பதாக சாடியுள்ளார். இந்த கருத்துக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இறுதிப்போர் நடக்கும்போது தலைவர் பிரபாகரன் அவர்கள் குடும்பமாக பாதுகாப்பாக வெளியேறிச் செல்லக்கூடிய சூழ்நிலையிலிருந்து அவர் அதனை ஒருபோதும் விரும்பவில்லை. அத்துடன் கடற்புலிகள் நீர்மூழ்கி பிரிவு நீர்மூழ்கி கப்பலில் கொண்டு செல்ல பல தடவைகள் முயற்சித்தார்கள். தலைமையக செயலாளர் போராளிகள் பல்வேறு வகைகளில் முயற்சிகளையும் மேற்கொண்டார்கள். போரின் இறுதி வாரத்தில் குறிப்பாக மே இரண்டாம் தேதியிலிருந்து நந்திக்கடல் பகுதியூடாக தளபதி ஸ்ரீராமின் தலைவரை வெளியே கொண்டு செல்ல புளூ ஸ்டார் படகுகளும் அதற்கான வெளி இணைப்பு இயந்திரங்களும் எரிபொருள் போன்ற ஏற்பாடுகளும் பல முயற்சிகளை மேற்கொண்டார். இவை யாவும் தலைவரால் நிராகரிக்கப்பட்டன. வெளிநாடுகளிலிருந்து பல்வேறு முயற்சிகளை தமிழ் டயஸ்போரா முயற்சித்தது. அது தொடர்பான செய்திகள் அக்காலத்தில் வெளிவந்தன. இவை அனைத்தையும் நிராகரித்து தனது தாய் தந்தையரையும் பொதுமக்களுடன் செல்ல அனுமதித்ததுடன் தன்னுடைய மூத்த மகன் மகளை களத்தில் நின்று போரிடச் சொன்னார். இளைய மகன் பாலச்சந்திரனை மகனின் விருப்பப்படி போராளியிடம் ஒப்படைத்தார். குடும்பமாக பாதுகாப்பாக அவரை வெளியேற்ற நூற்றுக்கணக்கான போராளிகள் தயாராக இருந்தும் அவற்றை நிராகரித்து இறுதி வரை களத்தில் நின்று மண்டியிடாத வீரத்தலைவன். போர்க்குற்றம் அல்ல, இனப்படுகொலைதான். அதை மறுக்க மடைமாற்றும் வேலைகள் மேற்கொள்கின்றார்கள் என்று சரத் பொன்சேகாவை அவர் விமர்சித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான உடன்படிக்கை மறுசீரமைக்கப்படும் என்று உறுதியளித்த ஜனாதிபதி anurakumara Dissanayake அந்த உறுதிமொழியை நிறைவேற்றாது ஐஎம்எஃப் நிபந்தனைகளை நிறைவேற்றி வருகின்றார் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் சர்வதேச நாணயத்துடன் ரணில் அரசு செய்து கொண்ட ஒப்பந்தம் நாட்டுக்கு ஏற்புடைய அல்ல எனவும் தாம் ஆட்சிக்கு வந்த பிறகு புதிய ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படும் எனவும் anurakumara Dissanayake உறுதியளித்திருந்தார். எனினும் தற்போது ஒப்பந்தத்தை மாற்ற முடியாது, அவ்வாறு செய்தால் அது பிரச்சினைக்கு வழிவகுக்கும் எனவும் நடைமுறையில் இந்த ஒப்பந்தமே முன்னெடுத்துச் செல்லப்படும் எனவும் ஜனாதிபதி கூறி வருகிறார். சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை நிறைவேற்றப்படாதால் நான்காம் கட்ட கடன் தவணை இடைநிறுத்தி வைக்கப்பட்டது. ஆனால் தற்போது அது விடுவிக்கப்பட்டுள்ளது. திடீரென அது எப்படி சாத்தியமானது? எரிபொருள் விலையேற்றம், மின் கட்டண அதிகரிப்பு போன்ற சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகள் நிறைவேற்றப்பட்டதால் தான் கடன் கிடைக்கப்பெற்றுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி யாழில் முன்னெடுக்க உள்ள போராட்டத்தில் அனைத்து தரப்பினரையும் கலந்து கொள்ளுமாறு குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கோமகன் தெரிவித்துள்ளார். எதிர்வருகின்ற இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் யாழ்ப்பாணம் கிட்டு பூங்கா, செங்கலியன் பூங்கா சுற்றியில் இடம்பெறும் இந்த நினைவேந்தலில் பங்கேற்குமாறும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் மேலும் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தெரிவிக்கையில் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு எனும் பெயரை தாங்கி நிற்கிறது. ஆனாலும் இந்த ஜனநாயக சோசலியம் வெளிப்படுத்தும் விழுமியங்களில் மாறாக ஒடுக்கும் அரசாங்கமே இந்த அரசு பரிணமித்துள்ளது.
இந்த அரசின் இருப்பு சிறைகளுக்குள் தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் உயிர் பறிக்கப்பட்ட எமது உறவுகளான தமிழ் அரசியல் கைதிகளின் உணர்வுபூர்வமாக மனங்கொள்ள வேண்டியது தமிழ் மக்களாகிய நாம் ஒவ்வொருவரும் கடமையாகும். சுதந்திர வாழ்வில் உரிமைக்காக நித்தமும் போராடி கொண்டிருக்கிறது எமது தமிழினத்தை சட்டத்தின் பெயரால் அடக்கி ஒடுக்குவதற்கென்று ஆதிக்க அரசினால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட அவசர கால சட்டம் மற்றும் பயங்கரவாத தடை சட்டம் போன்றவற்றின் கீழ் இன விடுதலையின் பெயரால் கைது செய்யப்பட்டு சிறையில் தடுத்து வைக்கப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை நாம் மறந்துவிடலாகாது. நாட்டில் பல்வேறு சிறைச்சாலைகளிலும் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் வெவ்வேறு காலப்பகுதியில் மனிதாபிமானமற்ற கொல்லப்பட்ட நூற்றுக்கணக்கான எமது உறவுகள் நினைவேந்தலுடன் முப்பதாவது ஆண்டுகளை கடந்தும் விடுதலையின்றி இன்று வரை சிறைகளுக்கூடாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளின் சுதந்திர விடுதலைக்காக நாம் கரங்கோத்து குரல் உயர்த்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டியது காலத்தின் கட்டாய தேவையாகும். தமிழத்தை வேரறுக்கும் வரலாற்றில் முதல் அத்தியாயமான ஜீலை கலவரத்தின் சிறை படுகொலை நாள் ஜூலை இருபத்தி ஐந்தை முன்னிறுத்தி சிறைக்குள் படுகொலை செய்யப்பட்ட உயிர்களுக்கு சிரம் தாத்து நினைவேந்தி இன்று வரை சிறையிலேயே வாழும் உறவுகளை விடுதலைக்கு வழி சமைப்போம் எனும் துணைப்பொருளில் அரசியல் கைதிகளின் விடுதலைக்கான உணர்வுபூர்வமான போராட்டத்தை முனைப்புடன் முன்னெடுக்க குரலற்றவர்களின் குரல் அமைப்பு சகல தமிழ் சமூகங்களிடம் அழைப்பு விடுவிக்கின்றது. கம்பஹா மாவட்டத்துக்குட்பட்ட கந்தாலை, ஜா எல, வத்தலை மற்றும் ராகம பகுதிகளில் நடத்தப்பட்ட சிறப்பு சுற்றுவளைப்பு நடவடிக்கையின் போது முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சட்டவிரோத போதைப் பொருள் மற்றும் பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சிறப்பு சோதனை நடவடிக்கையை போலீசார், போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை, இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை இணைந்து மேற்கொண்டுள்ளார்கள். நேற்று இரவு முழுவதும் இந்த அவசர சிறப்பு தேடுதல் நடவடிக்கை சுற்றுவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. நாட்டிலிருந்து போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்களை ஒழிக்கும் செயல்முறையின் ஒருபடியாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் இந்த நடவடிக்கை தேவையான ஆதரவை வழங்குமாறு பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுவித்துள்ளது. இந்த சிறப்பு நடவடிக்கை குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டு பாதுகாப்பு அமைச்சு சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட சந்தேக நபர்களை கைது செய்வது உட்பட பல முக்கிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு நடவடிக்கை குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள பாதுகாப்பு அமைச்சு சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்ட சந்தேக நபர்களை கைது செய்வது உட்பட பல முக்கிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேடுதல் நடவடிக்கைகள் உரிய தொழில்முறை மற்றும் ஒழுக்கத்தை பேணுவதன் மூலம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் பொதுமக்களுக்கு குறைந்தபட்சம் இடையூறுகளுடன் அவை மேற்கொள்ளப்பட்டதாகவும் உறுதியளிக்கப்பட்டிருந்தது. நாடு முழுவதும் நிலையான அமைதி மற்றும் பொது பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் அடையாளம் காணப்பட்ட அனைத்து பகுதிகளிலும் இதுபோன்ற நடவடிக்கை தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் எனவும் பாதுகாப்பு அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. புதிய சுற்று நிறுவனத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வடமாகாணத்தில் உள்வாங்கப்பட உள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மா ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு பட்டதாரிகளுக்கான போட்டி பரீட்சையின் போது மாவட்ட ரீதியில் தேவைக்கு ஏற்படும் வெட்டப்புள்ளிகளை வழங்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவரது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கல்வியில் இடமாற்றங்கள் பூதாகார பிரச்சினையாகவே உள்ளது. வடமாகாணத்தில் இடம்பெற்ற வலயங்களுக்கு இடையிலான இடமாற்றத்துக்கு மடு, வவுனியா வடக்கு, மன்னா, துணுக்காய் போன்ற வலயங்களிலிருந்து செல்ல வேண்டிய ஆசிரியர்கள் தொன்னூற்றி ஒன்பது வீதமானவர்கள் இடமாற்றத்தை ஏற்று விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். அதேவேளை இந்த வலயங்களுக்கு வர வேண்டிய ஆசிரியர்கள் முழுமையாக வருகை தரவில்லை. மடு வலயத்தில் இருபத்தி ஒன்பது ஆசிரியர்கள் வேறு வலயங்களுக்கு இடம் மாறிச் சென்றுள்ளார்கள். நான்கு ஆசிரியர்கள் மட்டுமே வந்துள்ளார்கள். இதனால் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். வறிய நிலையில் உள்ள மாணவர்களின் கல்வி மோசமான நிலையில் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த இடமாற்றங்களை மேற்கொள்ளும் போது மாகாண கல்வி திணைக்களம் கரிசனையோடு கவனம் செலுத்தி மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாது இடமாற்றம் சிலவற்றில் பிழைகள் இருக்கின்றது. தெரிவுகளில் தவறாகவும் உள்ளது. எதிர்வரும் காலத்தில் துல்லியமான தகவல்களை பெற்று ஆசிரியர்களுக்கு அநீதி இடம்பெறாத வகையில் இடமாற்றம் வழங்கப்பட வேண்டும். வடக்கு மாகாணத்தில் மூவாயிரத்தி ஐநூற்றி பதினேழு ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறையுள்ளது. அரசாங்கத்தின் சுற்று நிருபம் மூலம் பட்டதாரி ஆசிரியர்களை உள்வாங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த சுற்று நிருபத்தில் பல பிழைகள் உள்ளது. அதில் மாற்றம் செய்ய வேண்டிய தேவை உள்ளது. அதனால் பட்டதாரிகளின் வேண்டுகோளுக்கிணங்க அந்த சுற்று நிருபம் நிறுத்தப்பட்டுள்ளது. புதிய சுற்று நிருபம் வெளியிடப்பட்டுள்ளது. புதிய சுற்று நிருபத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஆசிரியர்கள் வடக்கு மாகாணத்தில் உள்வாங்கப்பட்டுள்ளார்கள். பற்றாக்குறையில் ஐம்பது வீதம் உள்வாங்கப்பட்டுள்ளார்கள். இதன் மூலம் கணிசமான ஆசிரியர் பற்றாக்குறையை தீர்க்க முடியும். ஆனாலும் இதில் ஒரு தடை உள்ளது. ஏற்கனவே வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அந்த வழக்கையும் விரிவாக முடித்து இந்த வருடத்திற்குள் ஆசிரியர் நியமனத்தை வழங்க எண்ணியுள்ளோம். பொதுவாக வெட்டுப்புள்ளியை நிறுத்தி மட்ட பொதுவான வெட்டுப்புள்ளியை நிறுத்தி மாவட்ட மட்டத்துக்கு தனியான வெட்டுப்புள்ளியை வழங்கி மாவட்டத்துக்கு தேவையான ஆசிரியர்களை உள்வாங்குவதன் மூலம் இடமாற்று பிரச்சனையை தீர்க்க முடியும். இது தொடர்பில் ஆளுநரிடம் பேசியுள்ளோம். எம்மை பொறுத்தவரை வடமாகாணம் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளது. எமது காலத்தில் அதனை ஏனைய மாகாணங்கள் போல முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். அதை நோக்கி எமது பயணம் இருக்கிறது. எமது கட்சிக்கு பேதம் கிடையாது. உள்ளூராட்சி மன்றங்களில் பல்வேறு கட்சி ஆட்சி அமைத்துள்ளன. அவை எம்மோடு இணைந்து பணியாற்ற வடக்கு மாகாணத்தை கட்டியெழுப்ப முடியும். அரசியலுக்கு அப்பால் நாம் செயற்பட தயாராக உள்ளோம் என்றும் அதற்கு அவர்கள் ஒத்துழைப்பையும் கேட்டு நிற்கின்றார்கள். நேபாளத்தில் பரவி வரும் புதிய வகை கொரோனா தொற்றால் ஏழு நாட்களில் முப்பத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேபாளத்தில் முப்பத்தி ஒரு மாவட்டங்களில் கடந்த டிசம்பர் மாதம் தொடக்கம் கொரோனா தொற்று மீண்டும் பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. நேபாளத்தில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவுடன் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகள் மூலம் அங்கு புதிய வகை கொரோனா வைரஸ் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த புதிய வகை கொரோனாவுக்கு முதல் முறையாக கடந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதி ஒருவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் மட்டும் மூன்று பேர் புதிய வகை கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதன்படி நேபாளத்தில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி நாற்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. இதனையடுத்து அந்த நாட்டின் எல்லையில் பதினேழு இடங்களில் சோதனை நடவடிக்கை அமைக்கப்பட்டு பரிசோதனைகள் இடம்பெற்று வருவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.